ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நல்ல ஒழுக்கத்தை வேதம் போதிக்கிறது. அந்த ஒழுக்கத்தை பெற்றோர் நமக்கு போதித்திருக்கிறார்கள், வேதம் நமக்கு போதிக்கிறது, பரிசுத்தவான்களும் நமக்கு போதிக்கிறார்கள். தலைமுறைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள், அது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆண்டவர் நல்லவர். ஆமென். ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கும்போது அது ஆசீர்வாதமாக தான் இருக்கும். நம்முடைய கலாச்சாரம் நிறைய நல்ல பழக்கங்களை ஒழுக்கமாய் வைத்திருக்கிறார்கள். அதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
1 கொரிந்தியர் 14:40. சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது.
ரொம்ப அருமையான வார்த்தை இல்லை? சகலமும் அப்படின்னா எல்லாம், not one or two, ஒன்று ரெண்டு அல்ல, சகலமும் நல் ஒழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுது. எல்லாவற்றிலும் குடும்ப வாழ்க்கையா ஒழுக்கமா கிரமமா இருக்கணும், வேலையா ஒழுக்கமா கிரமமா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிறமா ஒழுக்கமா கிரமமா இருக்கணும். ஆமென். தம்பி தங்கச்சிட்ட பழகும்போது, சகோதர சகோதரிகள்கிட்ட பழகும்போது, நண்பர்களோடு பழகும்போது ஒழுக்கமா கிரமமா இருக்கணும்னு வேதம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தர் அதை விரும்புகிறார். சகலம் ஒழுக்கம் நல் ஸ்தோத்திரம் கிரமமாயும் ஒழுக்கமாயும் செய்ய கடவுதுன்னு எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கிலாந்துல பல வருஷத்துக்கு முந்தி ஒரு ஆங்கிலேயரும் ஒரு இந்தியரும் பேசி கொண்டிருந்தார்கள். பேசி கொண்டிருந்தப்போ அந்த ஆங்கிலேயர் சொன்னார், நான் பலமுறை இந்தியாவுக்கு வந்திருக்கிறேன். இந்திய பெண்கள், நாட்டு பெண்கள் ஆண்களோடு கை குலுக்குவதில்லை, அதில் என்ன தவறு இருக்கிறது? சந்தோஷமாய் கை குலுக்க வேண்டியதானே என்று சொல்வார்கள். நான் மேலை நாடுகளுக்கு நிறைய பயணமாக இருக்கிறேன். குறிப்பாக தென் அமெரிக்க நாடுகளிலே 4 முறை நான் பயணமாக இருக்கிறேன். சந்தோஷமாக ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வந்து பிரைஸ் the Lord, த பெண்டிகா அப்படிலாம் சொல்லுவாங்க, அவங்க பாசையில் சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. சந்தோஷமாக கை கொடுப்பாங்க, தவறல்ல. இப்பொழுது நம்முடைய தேசத்திலும் படித்தவர்கள், மேல் மட்டத்தில் உள்ளவர்கள் சில நேரம் ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய பெண்கள் இறங்கி வந்து எல்லாரும் சாதாரணமாக கை கொடுப்பதில்லை. நாம் அதை ஒழுங்கினமாக எண்ணுகிறோம். நம்முடைய கலாச்சாரம் அப்படி. கவனிங்க. அப்போ கேட்டாரா, ஏன் கை கொடுக்கறது இல்லை, அதுல என்ன தவறு இருக்கு? அப்போ அவர் கேட்டாரா, உங்க நாட்டில் உள்ள கீழே இருக்கிற எல்லா நபரும் உங்க நாட்டு ராணிக்கு கை கொடுக்க முடியுமா? இல்லை, அது முடியாது, கை கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க மகாராணி, அதனால் அவங்களுக்கு அப்படி எல்லாரும் கை கொடுக்க முடியாது. அவர் சொன்னாரா, உங்களுக்கு உங்கள் நாட்டில் அவங்க மட்டும்தான் மகாராணி, எங்கள் நாட்டில் எல்லா பெண்களும் மகாராணி, ஆனால் எல்லாரும் திடீர்னு போய் கை கொடுக்க முடியாதுன்னு சொன்னது ஆங்கிலேயர் தலை குனிந்தாரா. எத்தனை உண்மை! சொன்னவர் வேற யாரும் இல்லை, கனத்துக்குரிய விவேகானந்தர் அவர்கள்.
ஒழுக்கத்தை இவ்வளவு அழகா போதிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஆண்டவர் நல்லவர். ஸ்கூல்ல படிக்க போறீங்களா? ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. நண்பர்களோடு பழகுறீங்களா? ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. ஆமென். எல்லாம் சகலமும், ஏன்னா நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் கர்த்தர். ஆமென். என்னுடைய கண்கள் உலாவிக் கொண்டே இருக்கிறது. ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. Praise the Lord. ஒழுக்கம் பரிசுத்தம் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆண்டவர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். பரிசுத்தத்தை காத்துக்கொள்வது இன்றியமையாத ஒன்று. அந்த கிருபைகளை ஆண்டவர் தரட்டும். பிள்ளைகளுக்கு போதியுங்கள், வாலிபர்களுக்கு போதியுங்கள். ஆமென். உங்களுடைய சண்டே கிளாஸ் பிள்ளைகளுக்கு போதிங்க. நீங்க டீச்சர்ஸா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை போதிங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு அது ஸ்கூல்ல கட்டாயம் தேவை. ஒழுக்கங்கள் நல்ல தேவை. குட் டச், பேட் டச் அதை சொல்லிக் கொடுக்கணும். ஆமென். சமுதாயங்கள் வித்தியாசமாய் போகும்போது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது நமக்கு மேன்மையான ஒன்று. வேதம் நமக்கு அதை தெளிவாய் போதிக்கிறது. சகலமும் நல் ஒழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுது. அது அப்படி பின்பற்ற கிருபைகளை கர்த்தர் தருவார். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் கிரமமாய் நல்லொழுக்கமாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a nice day. நாளை உங்களை சந்திக்கும் போது ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Amen.